பாப்பா நல்லா இருக்கீங்களா? வந்துட்டேன். என்ன வாக்கு நீங்க சொன்னீங்கன்னா சரி. ஆமா, டான்ஸ் ஆம்ல ஒரு நோக்கமா தான் தெரியுறீங்க. ஓடு
இந்தாம்மா, உன்னை பார்க்க தான் உட்கார்ந்துருக்காப்புல. நீ பாத்ரூம் படுக்கிற ஆள் தான்.
என்னை பார்த்துட்டு பொழக்கிற ஆள்தே.
அண்ணன் தெளிவா சொன்னாரு, டான்ஸை விடு.
ஏங்க நீங்க எனக்கு ஒரு நோக்கமா இருக்கீங்க?
அப்படிதான் சொன்னாரு.
சரி சரி இரு.
டான்ஸை விடு.
சரி, சீக்கிரம் விடுறதுக்கு முன்னாடி அப்பா எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிடுவோம். ஆமா சரி, பக்கத்துல சபைக்கு வணக்கங்க. இல்லை நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களா நல்லா இருந்தா தான் இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
பார்க்கல எப்படி தெரியுது?
ஆளு சூப்பரா இருக்கீங்க, வாழ்க்கை இருக்கீங்க.
அதான் தெரியுமே.
ஏன்னா வருஷத்துல அத்தி புத்தாப்புல உங்களை எல்லாம் சந்திக்கிற மாதிரி
நீ மட்டும் என்ன அப்படியே படமா மாறிட்ட.
இல்ல, வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
எதுக்கு எதுக்கு சொல்ல?
இருக்க இருக்க அதாவது
நீ மதுரையில இருக்க, அங்கேயே இருந்துக்க, நான் புதுக்கோட்டையே இருந்துக்கிறேன்.
ஏங்க ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. சரி, ஒரு தடவை உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா நாங்களும் இருக்கிறோம், கொஞ்சம் கண்ணை திறந்து பாட்டுங்க. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
தங்கச்சி நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேனே.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமாண்ணே. என்ன
எனக்கு ஒரு சந்தேகம், என்னமோ சொல்ல முடியாத சொல்லிடு.
என்னண்ணே? இல்லண்ணே, நான் உங்களை நல்லா இருக்கேன் கேட்டல, நான் எப்படிண்ணே இருக்கேன்?
ஆமா. ஆஹா, அம்சமா இருக்கிய.
நல்லா இருக்கேன்.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு சுத்து கூடிட்டிய.
ஆமாண்ணே.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னண்ணே?
கையெடு முதல்ல
கையெடு முதல்ல.
என்ன?
பேச போறான்.
ஆமா, வரும்போது எங்களை கீழே இருக்க குப்பை விழுந்துட்டியா?
ஏன் அப்படி கேட்கறிய?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
அப்புறம் ஏன் நெஞ்சு இப்படி வீங்கி இருக்கு?
வண்டியில பிரேக் போட்டாங்க, அப்பதான் போய் சார்ந்தேன். வேற என்ன? நீங்க என்ன கேட்டீங்க?
நெஞ்சு ஏன் இப்படி வீங்கி இருக்கு?
முகல பாரு, நான் கூட வேற எந்த அடிபடுங்க. அது வேணா நீ நான் சரியா காதுல கூட கேட்கல. நீ அண்ணனா? அண்ணன் முகல கிடையாது பாரு, நெஞ்சு வீங்கி இருக்கு.
ஏன் அண்ணனா இருந்தா தான் கேட்கணுமா?
நல்லா இருக்கு. அதை விட உள்ள வந்து சொன்னீங்க.
நான் தெரியாம தான் கேக்குறேன். 4 பேர் இப்படி எங்களை குறைய கிடக்கு, நாங்களாம் வண்டிக்குள்ள தூக்கி போட்டு அமுக்குறோம்னு சொல்ல அவங்க என்ன நினைப்பாங்க? அதுல யூடியூப் வேற இருக்கு. என் புக்கு அறுபது தூக்கி போட்டு வெட்டுறதுக்கா?
ஏதோ நடக்கணும்
சரி, நல்லா இருக்கும். நான் டைவர்ஸ் வாங்கணும். அடுத்து ரவி குடும்பம். ராஜா, உங்க ரவியா ராஜாவா என்னமோ தெரியல.
ராஜா.
ராஜா மாமா, ஏன்னா மாமா ரொம்ப நாள் ஆச்சு அங்கெல்லாம் போயிட்டு. சரி, உங்க குடும்பத்தை தான் கெடுக்க போறேன். சரி போலாமா? அமைச்சிருக்கிறேன், நல்லா ஏத்துங்க. எதை இறக்கிறாங்க, எனக்கு பிடிக்காது இறக்குனா. செல்லக்குடி வந்துட்டேன், கொய்யால படுத்தீங்க. நான் மோசமான ஆளு, வந்து அவங்க என்ன தூக்கி பண்ணுவேன்னு தெரியாது. ஆமா, பாவத்தை தூக்கி போட்டு மூடி போடுவேன். கேட்டீரா இங்கே, பார்த்தீரா அங்கே.
நம்ம கேட்கிறாப்புல பதில் சொல்லு.
அண்ணா என்னண்ணே
உங்க அண்ணன் கேட்கிறாப்புல பாசமா தங்கச்சி.
என்ன என்ன என்னென்ன என்னென்ன கேட்கீங்க? வரீங்களான்னு கேட்டேன்.
போட மாட்டாங்களா? என்ன இத்தனை நாள் அவரை கேட்டு
நீ அண்ணன் தானே பார்த்தனே. ரெண்டு மைக்ல இருக்கு, இந்த மைக்ல போலாம், இந்த மைக்ல பார்த்துட்டோம். வாத்தியாரு உங்கள்கிட்ட தானே கேட்டேன்.
என்னது?
எங்க அண்ணன்ட்ட போய் நான் அப்படி கேட்பேனா? இப்படி தப்பா தவிர பேசுறேன் நானு.
யாரு? நீனு கேட்க மாட்டே, உங்க அண்ணன் சொல்ல மாட்டான். ரெண்டு பேரும் நல்ல பிள்ளைங்க.
வாத்தியார் நீங்க, எனக்கு நீங்க குருநாதர் எல்லாம் சொல்லி தருவீங்க.
என்ன
இல்லைங்க, இந்த ரெண்டுல எந்த மைக்ல நல்லா இருக்கு, எதுல எக்கோ இருக்கு, எதுக்கு ஷார்ப் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் மைக்கு இப்பதான் பாக்குறேன்.
இதுக்கு முன்ன மைக்க பார்த்தது இல்லையா?
ஏ
இங்க பாரு, இங்க பாரு.
அப்பா ஐயோ அந்த மைக் பெட்டிக்கடா. நீங்க இப்படித்தான் சொல்றீங்க, காலையில பெட்டி கடைக்கு போயிடுறீங்க.
என்னது?
சரி விடுங்க, யூடியூப்ல இருக்கிறதுக்கு அப்பதான் குடும்பத்தை அள்ளி வச்சு போட முடியும். இப்படித்தான் இல்லைங்க
எது பேசினாலும் இங்க பேசு.
இல்லைங்க, நான் தப்பா தவறாதான் பேசுறேன். நான் எப்பவுமே என்கிட்ட உள்ள உண்மையை சொல்லிட்டு போவேன். இல்லைங்க, ஆப்பம் வச்சிருக்கேன், தேங்காய் பால் இதுவும் பால் இருக்கு.
அங்க நிறைய கிடக்குமா
ஐயோ போங்க, ஆப்பம் சுட்டு தர்றேன். என்ன எவ்வளவு நேரம் ஸ்பீடாவே போட்டிருக்காது, கொஞ்சம் ஸ்பீடா போடணும், கொஞ்சம் லைவா இழுத்து போடணும்.
அதானே.
இழுத்து போடலாமா? சரி புடிங்க.
ஏய்யா ஏய்யா அப்ப அவசரப்படுற? நீ என்ன அவசர முந்திரி கொட்டையா இருக்காப்புல இருக்கு. எனக்கு தெரியும், நீ இவ்வளவு முந்தி என்ன செய்ய போற? கோழி இறந்த மாதிரி தான் நீ. ஆமா, கொசுக்குழுதான் தெரியும்ல.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அந்த மொட்டை முடிய பத்தி தெரியாது.
பாக்கையில கண்டுபிடிச்சிருவது.
நீ சங்கத்துல படுத்து கிடக்க லட்சணத்தை பத்தி தெரியாது. உன் பொண்டாட்டி விரட்டி விட்டு எப்படி கிடக்கான்னு என்னங்க இது?
இதுக்கு எவ்வளவுதான் அப்படி? ஏமா இதுக்கு எவ்வளவு கண்டுபிடிச்சிருவது?
முகரைய பார்த்தா தெரியுது.
அப்ப இதுக்கு எவ்வளவு?
இதுக்கு இப்படித்தேன், இது இப்படித்தேன்னு.
இதுக்கு எவ்வளவு?
ஆத்தி உன் நோக்கம் தெரியல. ஏங்க நான் தெரியாம கேட்கிறேன், இத்தனை சாமான் வச்சு என்ன பண்றீங்க? ஒழுக்கமா பேசிக்கியா? நான் மோசமான பிள்ளை, அடி கீரை முண்டை. நான் வாயை திறந்தா நீ அடிப்ப. சரி, ஆனா இத்தனை பொருளை வச்சுட்டு இப்படி சங்கத்துல படுத்து கிடக்குறீங்க, இதுல இருந்து தெரியல ஒரு லட்சணம் என்னன்னு.
வீட்டுக்கு போகாம
சரிங்க, இப்ப நல்லா கொஞ்சம் பைவா இழுத்து புடிச்சு போடுங்க. கட்ட வண்டி கட்ட வண்டி, யாரையா முட்டை வண்டியா? என்ன கட்ட வண்டிங்க? கட்ட வண்டி கட்ட வண்டி, கரையாக கண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக கட்ட வண்டி.
என்ன
என்னையா முகர கட்ட என்னைய கொட்டலையா? ஐயா, அட ஏங்க நீங்க கட்ட வண்டி கட்ட வண்டி
ஒதுங்கி நிக்கிறது யாரு? புடுங்கி விட்டது யாரு? நீ சொல்லாத.
ஏங்க காத்தடிக்கிற பம்பு சரியா இருக்கா உங்கள்கிட்ட?
என்னம்மா தெரியல.
இங்க காட்டுங்க பாப்போம். புதுக்கோட்டைக்கா? ஏய்யா எனக்கு ஒரு சின்ன ஏங்க என் தம்பி இதெல்லாம் யூடியூப்ல கட் பண்ணி போடியா.
இங்க பாருமா, பம்ப கையில குடிச்சிட்டே திரும்ப பாத்துக்கணும். கையில போனா சுரட்டு போயிடும்.
ஐயா ராஜா மாமா, நீ புதுக்கோட்டையில இருக்க, புதுக்கோட்டையில கொட்டை இருக்கு, ஆனா உனக்கு கொட்டை இல்லாம இப்படி உட்காந்துருக்கிய ஏன் இப்படி எல்லாம் போச்சு? அப்புறம் ஏன் நீ இந்த சவுடா வாய்க்கிலேயே பேசுற? ஒண்ணுக்கு ஆகாது, பீஸ் பேச்சு உட்கார போல. சரி
கொட்டையில முடிஞ்சிருச்சாரு.
ஏங்க அவரு பெலா கட்டை சொல்றாரு, வேற ஒண்ணு இல்ல. காத்தடிக்கிற பம்பு உங்கள்கிட்ட சரியா இருக்கா?
இருக்குமா
நீங்க மட்டும் உங்க பம்பரத்தை காட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இன்னும் வீங்கி போய் பாத்துக்க.
இல்ல நீங்க ஒரு ரோக்கமா தான் இருக்கீங்க.
அப்புறம் உனக்கு இப்படி கொடுத்தா சரி, பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஒதுங்கி நிக்கிற காரு, ஆனா குதிரையிலே போடாத வேஷத்துல போட்டால்
திருநாளா.
ஐயா நான் ஒட்டியா வச்சுட்டு வந்திருக்கேன். இல்ல
இங்க பாரு, என்ன சொன்னாலும் அண்ணன் என்ன சொன்னா கேளு. அண்ணன் ஒண்ணு சொன்னாங்க.
நான் இதுக்கு ஒரு ஆட்டனே தக்க சுனி தக்க சுனி தக்க சுனிதா அப்படிதான் வருது இல்லையானே? அப்படி இல்லையானே? சரி விடுனே.
தகச்சுன்னு
தகச்சுனிதா. சரி விடுங்க வாத்தியார்.
ஐயோ கஷ்ட காலம், என்ன பண்ணி தொலைவு.
வாத்தியாரே நீங்க வந்து நான் தப்பா சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான் போச்சு.
நீ சொல்றத பார்த்தா எனக்கே வராது போயிருக்க.
நீங்க அண்ணன்
அவர் தகச்சொல்லு தான வாசி, இப்ப தகச்சொல்லு தான வாசி.
அதுதான் இல்லையா அவர்தான் போயிடுச்சு. ஏதாவது ரொம்ப பேசிட்டு இருந்தா உள்ள இருக்க தூக்கி எரிஞ்சு போய் பாத்துக்க. எதையும் அங்க போறது எல்லாம் ஒரிஜினல் ப்ராப்பர்ட்டி. நான் துண்டு வச்சு வர மாட்டேன்னு நினைச்சியா?
இந்தம்மா இந்த சந்தேகம் தான் எதுக்கு அவனுக்கு?
ஒழுக்கமா உட்காந்துக்க. அப்புறம் போடாத வீசம் பையனே போட்டாத சுந்தர்.
லெப்ட் மேல ஏத்துனா நீ பண்ற வேலை எல்லாரும் விரதத்தை கழி.
என்னங்க செய்யறது? 4 பேர்த்த கூட்டிட்டு வந்து இப்படி ஒண்ணுக்குமே ஆகாம இப்படி உட்காந்து பெட்டியை போட்டு கிழக்கு கிழக்கு நாமிக்கிட்டு இருந்தா
நீ அது மாதிரி பெட்டியா பாத்துருக்கிற குளிக்க நிறைய இருக்கும்.
கேட்கிறேன். ஆறு கிழிப்டி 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 இங்க பார்த்தா வச்சிருக்க.
அப்புறம் ஏமா அப்புறம் இவர் என்ன பண்றாரு?
அவர் அண்ணே.
அண்ணே
ஆமா பெட்டிக்காரையா அவர் போட்டு தள்ளிட்டாலும் வாத்தியாருங்க. ஏங்க நீங்க வேற சங்கத்துல ஏதாவது சொல்லி போட போறாரு.
நல்ல வேலை, நல்ல வேலை நான் அண்ணன் ஆயிட்டேன்.
ஆமா
இல்லாட்டி
என்ன விட்டுருவேன் நினைச்சிருக்கேனே, மொக்க காட்டி விடுவேன். மோகன்தாசனே இல்ல வேற பொம்பளை வச்சுக்கணும் பாத்துக்க. நான் விட்டு போவேன் நினைச்சியா? அப்படியெல்லாம் கூட சுருக்கிடுவோம், இதை சுருக்க மாட்டோம். ஆமா சரி புடிங்க. என்னைக்காவது சண்டால பாவிகளா என்னைக்காவது ஒரு நாள் தான் சந்திக்கிறேன். ஏன் அப்படி என்ன இது பண்றீங்க? ஆமா அண்ணே
ஆஹா தங்க புண்ணியவதி யாருமே.
அண்ணே அத்தா உங்கள்கிட்ட தான் பண்ணணும்.
வா வா வா. இப்பதான் அண்ணன் அப்புறம் மாமான்னு கூப்பிடுறாங்க.
ஏன் பேர் மாமாவை கூப்பிட்டா ஒத்துக்காதாக்கும்? கேட்கிறேன் கேட்கிறேன். இல்லைங்க என்ன அண்ணன் ஒன்னன்றியா? நீங்க என்ன ஆத்தாவுக்கு பிறந்திருக்கீங்க? ஒண்ணு ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்து குடல இருந்து போச்சா? இன்னும் அண்ணன் ஒன்னன்றியா? ஏன் மாமாவை கூப்பிட்டு ஆகாதாக்கும்? மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசு பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசு நினைப்பே கொள்ளுது. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது.
எந்திரிச்சு போ. இந்த மாதிரி ஏதாவது பண்ணிவிட ஒன்று கிடக்கலாமா?
என்ன செய்யுது? என்ன பொம்பளை பிள்ளை குட்டம்னாலும் வாத்தியார் சரி கிடக்கட்டும். சரி புடிங்க. அண்ணே
ஏம்மா உனக்கு அண்ணனா?
அண்ணன்
ஏன் மாப்பிள்ள உன் தங்கச்சி அது?
வரேன். சரிண்ணே அண்ணே, மேடைக்கு 5 மணி வரையும் சரி.
இங்க பாரு,
அண்ணன் தங்கச்சியில மேடையில் அப்புறம் பார்ப்போம், வண்டியில போய் பார்த்துக்குவோம். இப்ப மாமா மச்சான கூப்பிட்டு பண்ணுவோம். சரிண்ணே. என்ன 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 பண்ற? என்ன பண்ற?
இங்க பாரு,
நான் சண்டை.
இங்க பாரு, முடி பட்ட
ஐயா என்ன அவுத்து போட்டு வர? ஏன் காசியை நட்பான இருக்கிறா எப்படின்னு மொத்த முட்டி பார்வையில கட்டி என்ன இழுத்தவரே என்னோட அண்ணன் தான் முடியா கொண்டு போஞ்சோல் தெரிஞ்சது.
நீ தைரியமா வா, தூங்கிடுவான்.
யோ இந்த ராஜாமா எப்படியா?
மாப்பிள்ள உன் தங்கச்சா பழமொழி என்னமோ சொல்றாள், குண்டி பெருத்தா குடும்பத்துக்கு ஆகாது.
என்னன்னு முகர கட்டையா பாரு. உங்ககிட்ட சொன்ன பாரு, உங்ககிட்ட வரேன் பாரு. என்ன சொன்ன மாமா? என்னை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் இருக்குமா? அதனால தான் மாமா இப்ப வேற ஒண்ணும் கிடையாது. உன் தம்பிக்காரன் அடிச்ச காத்துலதான் இப்படி புசு புசுன்னு ஏறிட்டேன். சரி நான் என்னமோ நீ கிழிச்சு கேப்ப என்ன அனுப்புற மாதிரி ஏன்டி கேள உண்ட, ஏன்டி 3 காசு உண்ட, நீ கோழி ஏற மாதிரி பொசுக்குன்னு ஏறிட்டு பொசுக்குன்னு இறங்கிடுவ.
இங்க பாருமா.
இதுக்கு குண்டி பொறுத்தா என்ன பெருக்காட்டி என்ன?
ஏண்டி நாதாரி முண்டை, அப்படியெல்லாம் நானும் பேசி போடுவேன்.
என்ன
ஆனா எல்லாம் நம்ம தாய் குழந்தை, அப்படியெல்லாம் நம்ம புதுக்கோட்டை சங்கத்துல யாரும் பேச மாட்டோம்.
ஒழுக்கமா உட்காந்துக்கையா? ஆமா சரி சரி போவோம் அப்படிங்க.
அப்படித்தான்டா இருக்கேன்.
அடே அப்பா அது பார்த்தது.
நீ கோல் கொத்தணும் பாருங்க. எங்க அண்ணன் இருக்காரு. எனது தாய் ஊரான தாஞ்சூர்ல இருந்து வருகை தந்திருக்கும் அன்பு சகோதரர் உடன்பிறவா சகோதரர் அவர்களுக்கும் மற்றும் ஊர் கிராமத்து அனைவருக்கும் என் சார்பும் என் கலை சார்பும் நன்றி வணக்கம். வந்த எல்லாமே எனக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. அன்பளிப்படுத்த அன்பு உள்ளவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி வணக்கம். சரி, புரியல.